ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக நான் ஒரு காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதை அந்த பூவை வந்து வெந்த நீல மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் பாயில் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம கிரேவிக்காக தேவையான ஸ்பைசஸ் பார்க்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, கல்பாசி, ரெண்டே ரெண்டு வரமிளகாய் எடுத்துருக்குறேங்க. உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் மிளகாய் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேங்க நான். இஞ்சி பூண்டு வந்து ஏழு எட்டு பற்கள் பூண்டும் ஒரே ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் தேங்காயை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி மட்டும் வச்சுருக்கேங்க. அதை அப்படியே கிரேவிக்கு அரைக்கும்போது சேர்த்துக்கலாம். வதக்கறக்காக ஒரு பெரிய வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய தக்காளியும் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாய் வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தாங்க ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துருக்கேன். இது காரத்துக்கு இல்லை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஒரு ஜாரில் அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஓரளவுக்கு மைய அரைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா தான் கிரேவி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, பொட்டுக்கடலை, தேங்காய் எல்லாமே சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ நான் வந்து இது எல்லாமே ஜாரில் சேர்த்துட்டு உங்களுக்கு அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன் எப்படி எந்த அளவுக்கு அரைச்சிருக்கிறோன்னு சொல்லிட்டு. அரை அரைச்ச விழுதை பார்க்கலாங்க. இதை அப்படியே வச்சுட்டு இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ட்ரைன் பண்ணிடலாம். காலிஃப்ளவரை ஒரு ட்ரைனரில் போட்டு அது தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கட்டும், ட்ரைன் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜை ஸ்கிப் பண்ண வேண்டாங்க. இது வந்து அந்த பூவில் இருக்கிற புழுவு, கிருமி இது எல்லாமே போகிறதுக்காக தான் நம்ம வெந்த தண்ணியில் போட்டு வைக்கிறோம். அதுலேயே ஓரளவுக்கு காலிஃப்ளவர் வெந்து வந்துடும். அதுக்காகவும் அந்த ஸ்டெ ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டாம், அதை கண்டிப்பாக செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் நம்ம ஆயில் விட்டுக்கலாம். நீங்கள் ரெகுலராக எந்த ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அதையே சேர்த்துக்குங்க. நான் வந்து எல்லா ஃபுட்டுக்குமே தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துவேன். தாளிக்கிறதுக்கு தேவையான கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. லைட்டாக செவந்து வரட்டும். இது வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்குங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். நம்ம அரைக்கும் போதே ஸ்பைசஸ் சேர்த்துருக்கோம். ஒரு ஃப்ளேவருக்காக ரெண்டே ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துருக்கேன் மணத்துக்காக மட்டுமே. ஏன்னா நம்ம கிரேவி அரைக்கும் போதே அந்த ஸ்பைசஸ் எல்லாமே பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். இது சும்மா மணத்துக்காக மட்டுமே தாளிக்கும் போது சேர்த்துக்கிறேன். அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. என்ன தான் நம்ம வரமிளகா போட்டாலும் பச்சை மிளகா போட்டால் அதனுடைய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வெங்காயம், ஆனியன் சேர்த்துட்டு ஓரளவுக்கு வணங்கி வரட்டும். ஆனியன் மட்டும் எந்த ஃபுட்டுக்கு போட்டாலும் அது எந்த அளவுக்கு வணங்கி வருதோ அதுதாங்க அந்த ஃபுட்டுக்கான டேஸ்ட் கொடுக்கும். சாப்பிடும்போது அது தனியாக தெரியும்.
அதனால் அதை ஆனியன் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நம்ம ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு இது ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்காக நம்ம லை கொஞ்சமாக இது வெந்து வர்றதுக்காக மட்டுமே கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நைஸ் உப்பை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க, அதுதான் நல்லது. நைஸ் உப்பு வந்து அதை விடவே கல்லுப்பு நல்லது. கல்லுப்பையே சூடு பண்ணி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ணி நம்ம நைஸ் உப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த விழுதை இதோடு சேர்த்துக்கலாம். இது வந்து ஆயிலில் ஓரளவுக்கு வணங்கி வரட்டுங்க. வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஜாரில் இருக்கிறதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் அலசி ஊற்றிக்கலாம். ஆயிலில் ஓரளவுக்கு சூடாகி அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து நம்ம தேங்காய், பொட்டுக்கடலை இதெல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் கிரேவி கொஞ்சம் தடுப்புமாக தான் வரும். அதனால் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து நாலு பேர்த்துக்கு தேவையான கிரேவி செய்கிறேங்க. முதல்ல நம்ம கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு தான் உப்பு போட்டோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அது கொஞ்சம் கொதி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருந்தோம் இல்லைங்களா காலிஃப்ளவரு, அதையே இது கூட சேர்த்துக்கலாம். நான் இது வரைக்குமே வந்து மஞ்சத்தூள் சேர்க்கலைங்க. ஏன்னா இந்த காலிஃப்ளவர்லாம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கிறதுனால கிரேவியில் போட்டுட்டு கலர் குவான்டிட்டி பார்த்துட்டு சேர்த்துக்கலான்ட்டு இன்னும் மஞ்சத்தூள் மட்டும் சேர்க்கலைங்க. இப்போ நான் அந்த பூவை போட்டு நல்லா க கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா கிரேவிங்கிறதுனால ஓரளவுக்கு கலர் கம்மியாக இருந்தாலே போதும். மஞ்சத்தூள் க சேர்த்துட்டு இந்த கிரேவி வந்து முதல்ல கொதி ஒரு கொதி வந்துடுச்சு. காலிஃப்ளவரும் ஒரு பாயில் வந்துடுச்சு இல்லைங்களா, அதனால் இந்த அளவுக்கு பபுள்ஸ் வந்தாலே போதும், கொதிக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு பபுள்ஸ் வந்தாலே போதும். இது கூட நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் சேர்த்துக்குங்க, என்கிட்ட இல்லை. Okay friends, cauliflower gravy ready. Please friends, நாங்கள் நீங்கள் எங்களுக்கு கொடுக்குற gift like, share, subscribe. Thank you friends.